ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இப்போது மாம்பழத்தை பற்றி ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மிதந்தாக்க வந்து கெமிக்கல் போட்டது, மிதக்காமல் உள்ளே போயிடுச்சுனாக்கா கெமிக்கல் போடாததுன்னு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மாம்பழம் வந்து இப்போது பார்த்தீங்கன்னா இந்த இந்த பழம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே போயிடுச்சு, உள்ளதாக இருக்குது. தண்ணி கடியில் இந்த பிறகு தண்ணியை தாண்டி எவ்வளோ தூரம் உள்ளே போயிருக்குன்னு பார்த்துக்குங்க. பாப்பா லைட்டாக வெளிச்சத்தோடு ஆ தண்ணியை தாண்டி எவ்வளோ தூரம் உள்ளே இருக்குது தெரியுங்களா? இந்த பழம் மிதக்குது, உங்களுக்கு தெரியுது, மேலே மிதக்குது தெரியுதா? மேலே மிதக்குது. ஸோ இன்னொரு பழம், இந்த பழமும் உள்ளே போயிடுச்சு, சரிங்களா? இது மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி சாயந்தரம் தான் வந்து எங்கள் மாமா வீட்டில் இருந்து மரத்தில் பிடுங்கினது, மரத்துலேயே பழுத்த பழம், சரிங்களா? ஸோ இதில் ஒரு பழம் வந்து மிதக்குது, ரெண்டு பழம் உள்ளே போயிருக்கு. அதுக்காக இது வந்து கெமிக்கல் போட்டது நம்ம சொல்ல முடியுமா? இது ரெண்டும் கெமிக்கல் போட்டது, இது வந்து ஒன்று மட்டும் வந்து சாரி இது ஒன்று மட்டும் கெமிக்கல் போட்டது, மிச்சம் ரெண்டும் வந்து கெமிக்கல் போடாதது உள்ளே போயிருக்குது, இது கெமிக்கல் போட்டது மிதக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா மூணுமே ஒரே டயத்தில் நாங்கள் மரத்துலேருந்து பழுத்த பிறகு பிடுங்கின பிடுங்கின பழம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது எதை வச்சு நம்ம வந்து நல்ல பழம் கெமிக்கல் போடாத பழம்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்க முடியாது, சரிங்களா? இந்த விஷயத்தை தண்ணியில் மிதக்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியாது, சரிங்களா? இது வந்து பக்கா ப்ரூஃபு, தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.